எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். உங்கள் ஆற்காடு சிவயோகி சிவபாலாஜி சித்தர். இன்று ஒரு அற்புதமான மூலிகையுடன் சந்திக்கலாம். பல வாத நோய்களை தீர்க்கக்கூடிய முடக்கு அறுப்பான். இந்த மூலிகை வந்து கொடியாக கிடைக்கும். எங்கேனாலும் முள்ளு தோப்புங்களில், மல்லிகைப்பூ தோட்டங்கள், வரப்பு ஓரங்கள், அந்த மாதிரி நிறைய நீர்நிலை இருக்கும் இடங்களில் கிடைக்கக்கூடிய எளிமையான மூலிகை தான் இந்த முடக்கு அறுப்பான். முடக்கு அறுப்பான்னு ஒரு பேர். அது வருங்காலத்தில் முடக்கத்தான் முடக்கத்தான் ஆகிப்போச்சு. இந்த முடக்கு வாதங்களை தீர்க்கக்கூடிய அற்புதமான மூலிகை, எளிமையான மூலிகை இந்த முடக்கு அறுப்பான். உணவு மூலியமாக எடுத்துப்பாங்க. இந்த தோசை மாவில் இந்த துளூராக இருக்கிறதெல்லாம் கிள்ளி போட்டு தோசை சுட்டு கொடுப்பாங்க. இந்த வாத வலி, மூட்டு வலி, கை கால் வலி, முதுகு வலி, அங்கங்கே பிடிக்கும் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளங்கள், இந்த வாதத்தால் வீங்கக்கூடிய விரல்கள், வீங்கக்கூடிய முதுகு பல்ஜாயிடும், எல் ஃபோர் எல் ஃபைவ்லாம், அதெல்லாம் இந்த வாதத்தால் வரக்கூடிய நோய்களை அறவே துரத்தி விரட்டக்கூடிய அற்புதமான எளிமையான மூலிகை தான் இந்த முடக்கத்தான் கீரை. எளிமையாக நீங்கள் கீரை கடையில் கேட்டிங்கன்னா கூட எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க, காசு கொடுத்துட்டாங்க. நம்ம ஆற்காட்டில் வந்து நிறைய இடத்துல கிடைக்கக்கூடிய எளிமையான மூலிகை, நிறைய கொடிகளாக படர்ந்து இருக்கும். இப்படி ஒரு அற்புத மூலிகை தான் இந்த முடக்கத்தான் கீரை. அது இல்லாமல் இதை வந்து நாம் குடிநீரில் ஒரு பத்து இலைகளை ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வைத்து வடிகட்டி சாப்பிட்டாலும் இந்த வயிற்றில் இருக்கிற கேஸ்ட்ரிக்கு, மலக்குடலில் தங்கி இருக்கின்ற வாயுக்களை வெளியே தள்ளக்கூடிய அற்புத சக்தி படைத்தது. அது இல்லாமல் இதை எண்ணெயாகவும் வாத எண்ணெயாகவும் காய்ச்சி நல்லெண்ணெயில் காய்ச்சி வடிகட்டி தடவுனாக்கா நீங்கள் உடலில் எந்த மூலையில் தடவுனாலும் கேஸ் பிரியும். இந்த கெட்ட காற்றை வெளியே தள்ளக்கூடிய அற்புத தகுதி படைத்த இந்த முடக்கத்தான் கீரை மூட்டு வலியிலேருந்து, கை கால் வலியிலேருந்து, முதுகு வலியிலேருந்து, கழுத்து வலியிலேருந்து, உடலில் ஹியூமன் பாடி மொத்தத்தையும் வாத வலியிலிருந்து விடுதலை தரக்கூடிய அற்புதமான மூலிகையாக, எளிமையான மூலிகையாக சித்தர்கள் கண்டுபிடித்து நமக்கு கொடு சென்று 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 உள்ளனர். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சி கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு அற்புதமான இந்த முடக்கத்தான், முடக்கு அறுப்பான், முடக்கையே அறுப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு முடக்கத்தான் கீரையை இந்த வைத்திய முறை பிரகாரம் பயன்படுத்தி உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வழிவகுத்த சித்தர் பெருமானங்களுக்கும் வைத்தியர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அடுத்து ஒரு அற்புதமான மூலிகையுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு Mooligai Vaithiyarsivayogi Balaji சித்தர். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். சிவாய நம.